ஐயா வணக்கம். திண்டுக்கல் மாவட்டத்திலேருந்து பாபு என்கிற பால்பாண்டியன் பேசுகிறேன் நான். தம்பிரான் Rishabananthar அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். கோடான கோடி நன்றிகள். பொற்பாதங்களுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். ஐயாவோட நான் ஜாதகம் நான் ஐயாட்ட வந்து நான் பார்த்ததில்லை. ஆனால் ஐயாவோட கருத்துக்கள், அவருடைய வீடியோக்கள் வந்து போடுவார். நிறைய கருத்துக்கள் நான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதில் ஒரு இது பரசுராமர் கோயில். இந்த கோயிலுக்கு போன வருஷம் 2024 நான் என் ஃபேமிலி சாமி கும்பிட்டு வந்துடுறோம். ஒரே வாரத்தில் ரிசல்ட் எனக்கு. ரெண்டாவது குழந்தைக்கு 8 வருஷமாக நாங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தோம். கோயில் ஆயிடுச்சு, கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இப்போ அடுத்து இந்த வருஷம் நல்லபடியாக டெலிவரி ஆயிடுச்சு. அதுக்கு அடுத்து போன வாரம் என்னோடய தொழிலுக்காண்டி போனேன். 3 நாளில் எனக்கு ரிசல்ட்டு நல்லபடியாக ரிசல்ட்டு கிடச்சிருச்சு. அதுக்காண்டி ஐயாவோட Rishabananthar அவர்களுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். கடவுளுக்கே கிடைக்காத வரன் ஒன்று இருக்குது. நல்ல நண்பர்கள், நல்ல குருநாதர், நல்ல அறிவுரைகள் ஐயா சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷம், மிக்கற்ற மகிழ்ச்சி. ஐயாவோட கருத்துக்கள் இன்ன வரைக்கும் ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. ஆனால் ஐயாட்ட இன்ன வரைக்கும் நான் ஜாதகம் பார்க்க கிடையாது. அதில் ரொம்ப நான் சந்தோஷம் அடைகிறேன். ஐயா போன மாதம் திருப்பதிக்கு ஒரு ப்ரோக்ராம் போட்டிருந்தாங்க. சாமி பார்த்துட்டு வந்தோம். 2 டேஸ் 2 நாள் ப்ரோக்ராம். அதில் நானும் ஒரு ஆள் கலந்துட்டு ஐயா பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்தேன். அதுலேயும் ரொம்ப மிக்கற்ற மகிழ்ச்சி. ஐயாவுக்கு இனிய பிரதான நல்வாழ்த்துக்கள். கோடான கோடி நன்றிகள். வணக்கம்.